முக்கியமா கவனிச்சிங்க அப்படின்னா சூரிய பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலம். சரியா சொல்லணும் அப்படின்னா ஜூலை பதினேழுல இருந்து ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதி வரை அவர் வந்து பன்னெண்டாம் பாவத்துல மறைஞ்சு இருக்காரு. இதுல இருந்து செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் உங்களுடைய குடும்ப உறவுகளாகட்டும், சொத்துக்கள் வாங்குவதாகட்டும், உங்களுடைய தாய் தந்தை ஆகட்டும், அந்த ராகு கேதுவுடன் சூரியனுடைய சம்பந்தம் இருந்தாலே சூரியனுடைய ஒளிக்கிரணனுடைய சக்திகள் எல்லாமே இந்த ராகு கேதுக்கு தான் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்து அவர் வந்து ஆஹ் ஆட்சியும் பெறார் புதனு. அது மட்டுமல்ல அவர் வந்து உச்சமும் அடைகிறார். அதனால அந்த ஜூன் பதினஞ்சுல இருந்து ஜூலை மாசம் பதினேழாம் தேதி வரை சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொழில், வேலை வாய்ப்புகள், குடும்பம், உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மொத்தமாக ஓவராலாக எப்படி இருக்கு, எந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த இறைவனை கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தையும் இந்த பதிவில் சொல்றோம். சிம்ம ராசி ஆகிய உங்களுக்கு அடுத்த ஆறு மாதம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். முக்கியமாக முதல்ல பொருளாதாரம், தொழில், வேலை வாய்ப்புகள், வளர்ச்சிகள் எப்படி இருக்குங்கிறத நல்லா கவனிங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான்ங்க. சூரியனுடைய சஞ்சாரம் எல்லாருக்குமே முக்கியம். சிம்ம ராசி ஆகிய உங்களுக்கு மிக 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 முக்கியம். அதை வச்சு கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் அதாவது முதல்ல ஆரம்பிக்கும் போது உங்களுடைய பத்தாம் பாவத்தில இருந்து தான் ஆரம்பிக்கிறார். அது ரொம்ப ஒரு நல்ல அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினோராம் பாவத்துல செல்றார். அதனால ஜூன் ஆரம்பத்திலிருந்து சரிதான் ஜூலை பதினேழாம் தேதி வரைக்கும் சற்றேறக்குறைய ஒரு நாற்பத்தி ஏழு தினங்கள் உங்களுக்கு பத்து பதினொன்னுங்கிற இடத்துல உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் செல்றார். இந்த காலம் சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். அதே மாதிரி வந்து வேலை பார்க்கிறவங்களுக்கு சம்பள உயர்வுகள் ஏற்படுறதுக்கு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராரு.
அப்புறம் நீங்க கவனமாக இருக்க வேண்டிய காலம் அப்படிங்கிறதும் இருக்கு. தொழில் செய்யறவங்க, வேலை செய்யறவங்க, அதுல கொஞ்சம் சுணக்கம்ங்கிறது இருக்கு. மற்ற காலங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கு. முக்கியமா கவனிச்சிங்க அப்படின்னா சூரிய பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலம். சரியா சொல்லணும் அப்படின்னா ஜூலை பதினேழுல இருந்து ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதி வரை அவர் வந்து பன்னெண்டாம் பாவத்துல மறைஞ்சு இருக்காரு. அதனால அந்த சமயத்துல சொந்த தொழில் செய்யறவங்க, கொஞ்சம் வேலை செய்யறவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றவங்கள்ட்ட, உங்களோட மேல் அதிகாரியிடம், சக ஊழியர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அந்த மாதிரி சமயத்துல ரொம்ப கவனமாக இருப்பது மிக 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 அவசியம். அதே மாதிரி வந்து நீங்க ஒரு தொழில் துவங்குறீங்க அப்படின்னா அந்த சமயத்தை கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதை தாண்டி வரக்கூடிய சமயத்துல ஆரம்பிங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக யாருக்காவது நீங்க உதவி செய்ய போறீங்க, யாருக்காவது பணம் கொடுக்க போறீங்கன்னா அந்த சமயத்தை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிட்டு செய்யறது மிக அவசியம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஆறு மாசம் குடும்பம், சொத்து, தாய் தந்தையரனுடைய விஷயங்கள் எப்படி இருக்குங்கிறத கவனிப்போம். அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. கண்டக சனி அப்படின்னு பேரு. உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலேயே கேது பகவான் இருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய ஏழாம் இடத்துல ராகு பகவான். இந்த அமைப்பு இருக்கிறதுனால முக்கியமாக உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு சூரிய பகவான் வரக்கூடிய காலம், அதாவது ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி, இந்த சமயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் குடும்ப உறவுகள்கிட்ட. ஏன்னா அந்த சமயம் இந்த ராகு கேதுக்குள்ள வந்து இந்த சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இருப்பதனால அந்த சமயத்துல கிரகங் கிரகணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ள காலம் அது. அதனால அந்த ராகு கேதுவுடன் சூரியனுடைய சம்பந்தம் இருந்தாலே சூரியனுடைய ஒளிக்கிரணனுடைய சக்திகள் எல்லாமே இந்த ராகு கேதுக்கு தான் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால அந்த சமயத்துல குடும்ப உறவினர்கள் அவங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற காலங்கள், அதாவது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சோம்னா சூரிய பகவான் இரண்டாம் பாவத்தில் ஆகட்டும், மூணாம் பாவத்தில் ஆகட்டும், நாலாம் பாவத்துல போய் கொண்டிருக்கிறார். அதனால அதுலேருந்து செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் உங்களுடைய குடும்ப உறவுகள் ஆகட்டும், சொத்துக்கள் வாங்குவதாகட்டும், உங்களுடைய தாய் தந்தையர் ஆகட்டும், புதிய வாகனங்களை வாங்குறது எல்லாத்துலயுமே நல்ல ஒரு பிரகாசமான விஷயங்கள், நல்ல ஒரு பிரதிபலங்கள் இருக்கு. சிம்ம ராசியாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதே போல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனிச்சோம் அப்படின்னா அடுத்த ஆறு மாசத்துக்கு, அதாவது உங்களுடைய இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புத பகவான். அந்த புத பகவான் ஓரளவுக்கு நல்லா சஞ்சாரம். ஏன்னா புத பகவானை கவனிச்சிங்கன்னா சூரியனுடைய சஞ்சாரம் செய்வார். அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூரியன் எவ்வளவு முக்கியமோ அடுத்ததாக புதன் முக்கியம். ஏன்னு கவனிச்சிங்க அப்படின்னா இரண்டாம் பாவத்திற்கும் அவர்தான், லாபஸ்தானத்திற்கும் அவர்தான், பொருளை கொடுக்கிறவரும் அவர்தான், அந்த பொருள் எப்படி வரணுங்கிறத தீர்மானிக்கிறதும் அவர்தான், அது எப்படி செலவு செய்யணுங்கிறத தீர்மானிக்கிறதும் புதன் தான். அதனால வந்து சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய தனி ஜாதகத்துல புதன் வலிமையா இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, எப்படி இருக்காங்கிறத ஒரு தடவை நல்லா கவனிக்கணும். அதை கவனிச்சு பார்த்தாதான் தெளிவா உங்களுக்கு அது ஒரு குபேர யோகமாக இருக்குமா அல்லது பணங்காசுகள் செலவாகுமா, அதை எப்படி செய்யணுங்கிறத கவனிக்க முடியும். சரி, உங்களுடைய கோச்சார பலன் இப்ப கவனிச்சோம்னா புத பகவான் சூரியனுடைய சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமாக கவனிக்கும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாசத்துல அஞ்சாம் பாவத்துல அவர் புதன் செல்லக்கூடிய காலம் வருவதனாலையும், அதே போல ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்து அவர் வந்து ஆட்சியும் பெறார் புதனு, அது மட்டும் இல்ல அவர் வந்து உச்சமும் அடைகிறார். அதனால அந்த ஜூன் பதினஞ்சுல இருந்து ஜூலை மாசம் பதினேழாம் தேதி வரை உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் வருவதற்கு குடும்ப ரீதியாக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா திருமணம் சம ஆகாதவங்களுக்கு ஒரு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் ஏற்படுறது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்துறாரு. அதனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் இருக்கு. கூடுதலாக அந்த இடத்துல குருவும் இருக்காரு, ஐந்தாம் அதிபதி, அதாவது குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால திருமணம் ஆக வேண்டியவங்க, குழந்தை பிறக்க வேண்டியவங்களுக்கு எல்லாருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த ஜூன் பதினஞ்சுல இருந்து ஜூலை மாசம் பதினேழாம் தேதி வரைக்கும் அமோகமான பலன்கள் இருக்கு. திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கு, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகுது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஆறு மாசம் கடன், வழக்குகள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எதுல கவனமா இருக்கணும் அப்படிலாம் கவனிச்சுங்க அப்படின்னா, அதான் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய கண்டக சனி, அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய ராகுவாகட்டும், அதனால வந்து அடுத்த ஆறு மாசத்திற்கு இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப நிதானமா இருக்கணும். யாருக்காவது கடன் கொடுக்குறீங்க அல்லது நீங்க ஏதாவது கடனை வாங்குறீங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி ஆறாம் அதிபதியாக இருப்பவர் ஏழாம் இடத்துல போறதுனால உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த ஆறு மாசத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஆறு மாசம் ஓவராலா பார்த்தோம் அப்படின்னாங்க என்ன செய்யலாம், எப்படி இருக்கு, என்ன பரிகாரம் செய்யலாம் நல்லா கவனிச்சுங்க. அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அடுத்ததாக அதாவது மார்ச் மாசம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டக சனி அப்படிங்கிறது மாறி அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு ஆரம்பிக்குது. கூடுதலாக என்னன்னு கவனிச்சீங்கன்னா அடுத்த மே மாசத்துல குரு பகவான் பன்னெண்டாம் பாவத்துக்கு இறங்கிடுவார். அதனால அதுல கொஞ்சம் கஷ்டமான காலங்கள் இருக்கு. இப்போ உள்ள காலங்கள் கொஞ்சம் பிடிமானங்கிறது மாறி அதீத பிடிமானத்துக்குள்ள நீங்க வரப்போறீங்க வருங்கிற காலத்துல. அதனால அதற்கு முன் ஆயத்தம்ங்கிறத நீங்க இப்போதே தயார் பண்ணிக்கணும். அடுத்த வருஷம் மழை பெய்யும், வெள்ளம் வரப்போகுதுன்னா என்ன பண்ண போறோம்? இப்பவே பொருட்களை தூக்கி மேல வச்சுக்கிறோம். கார் இருந்ததுன்னா அதை என்ன பண்ணலாம், எப்படி சேஃப்டி பண்ணலாம், எப்படி பண்ணிக்கலாங்கிறத நம்ம உத்தேசம் பண்ணிக்கிறது இல்லைங்களா? அது மாதிரிதாங்க இப்பையில இருந்தே நீங்க என்ன செய்யணும்னா தர்ம கைங்கரியங்கள் நிறைய செய்யுங்க. அன்றாடம் உங்களுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய காலத்தை ஒவ்வொரு தினமும் ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி நீங்க செய்திருக்கக்கூடிய விஷயத்துல எது எது எல்லாம் தர்மம், எது எதெல்லாம் அதர்மம் அப்படிங்கிறத நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு அறங்களை என்னவோ அறங்களை அதிகமாக செய்யுங்க, குற்றங்களை வெகுவாக குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி குறைச்சிருங்க. அதே மாதிரி செய்து வந்தீங்கன்னா வரக்கூடிய காலம் அஷ்டம சனியினுடைய காலம் ஏற்பட்ட உடனே ஓரளவுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்கள் அடைவீங்க.